Hi friends, welcome back to my channel Coimbatore busy mom. இன்றைக்கி ஒரு சூப்பரான லன்ச் மெனு பார்க்க போகிறோம். போகலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு தேங்காய் சாப்பாடு செய்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் இல்லை, ஒரு ஒரு முக்கால் கிலோ செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டேன். பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் இதில் வந்து வெந்தயம் போட்டு தாளிப்பாங்க. ஆனால் நான் அரிசிலேயே வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டேன். அது நல்லா டே கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும்னு. இதில் இங்கே சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம், ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா பொடியாக அறுத்து வச்சுருக்கேன். இது போட்டு வறுத்துடலாம். பார்த்திங்களா, இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா வறுபடட்டும். இப்போ கொஞ்சம் இதில் கல்லுப்பு போடுறேன். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். மூணு இந்த மாதிரி இந்த டம்ளர் மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து சேர்த்துடணும். இதில் நம்ம ஆறு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்திட்டோம். அப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். முதலே கொஞ்சம் போட்டிருக்கோம், வெங்காயம் வதங்கிருக்கு. தேவையான உப்பு கொஞ்சம். அப்புறம் மெயினாக கலர் வேணும்ல, அப்படியே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதனால கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு கொதிக்கட்டும். கொதிக்குது. சைடில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மீன் குழம்புக்காக சட்டி தயாராகிட்டுருக்கு. இந்த சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், மீன் குழம்பு தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் தாளிப்புக்காக வெங்காய வடகம்னு சொல்லுவாங்க, தாளிக்கிறதுக்கு வத்த குழம்புக்கெல்லாம் போடுவாங்க அந்த வெங்காய வடகம். அப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம். அது பொரிஞ்சதும் இங்கே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இது போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பூண்டும் வெங்காயம்லாம் தட்டி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம் இதுலேயே. பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம்லாம் சூப்பராக வதங்கிடுச்சு. இதில் நம்ம கையிலேயே தக் ஒரே ஒரு தக்காளியை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் வணங்கினதும் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். தக் சாரி தேங்காய் இல்லை தக்காளி தக்காளி ஜீரகம் சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். இப்போ தான் தக்காளி கலவையை நம்ம சேர்த்திட்டோம். அப்புறம் இதில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்கலாம். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் மிளகாய் பொடி, ஒரு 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 ஒன்றரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் போடுறேன். இது நல்லா மூடி வச்சாச்சு, நல்லா கொதிக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம தேங்காய் சாப்பாட்டுக்கு தேங்காய் பால் ஊற்றிருந்தோம்ல, அது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் அரிசியும் வெந்தயமும் கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அது நல்லா கழுவி எடுத்துருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அரிசி ஆட் பண்ணியாச்சு. அரிசி நல்லா வேகட்டும், மூடி வச்சு வேக வைக்கலாம். நம்ம மீன் குழம்புக்கு மசாலாவும் நல்லா கொதிச்சு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து தேவையான அளவு புளித்தண்ணி ஊற்றிட்டோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்புக்கு புளித்தண்ணி ஊற்றினோம்ல, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி இருக்கும் தேங்காய் பாலை நம்ம ஊற்றிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் நல்லா உப்பு காரம் எல்லாம் சரி பண்ணி சரி பார்த்துட்டு தேங்காய் பால் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் இடையில இடையில இந்த சாப்பாடை நம்ம கிளறி விடணும். பார்த்திங்களா வந்துட்டுருக்கு. கிளறி கிளறி விட்டு நம்ம மூடி வைக்கலாம். நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி இப்படி இந்த மாதிரி ஸ்டேஜில் வர ஸ்டேஜில் இந்த மாதிரி நம்ம அலுமினியம் ஃபாயில் வச்சு சிம்மில் வச்சு மூடி வைக்கணும். இதை நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை இப்படியே எதுவுமே பண்ணாமல் இதே மாதிரி வைக்க போகிறோம். அப்புறம் நல்லா சாப்பாடு வெந்துடும். பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. அந்த இதெல்லாம் தேங்காய் பால் ஊற்றுனது எல்லாம் சூப்பராக கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் மீன் நல்லா கழுவி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம்.
மீன் எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நம்ம குலுக்கி தான் விடணும். இந்த மாதிரி கரண்டி போடக்கூடாது, மீன் இல்லாட்டி உடஞ்சிரும். சைட் பை சைடு நான் ஃபிஷ் ஃப்ரைக்கும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். குழம்பு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம் வாசத்துக்காக. நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடெல்லாம் சூப்பராக வெந்துச்சு, தெரியுதுங்களா? நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சோன்னு ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பும் ரெடி. மணக்க மணக்க தேங்காய் சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இந்த தேங்காய் சாப்பாடு உங்கள் வீட்டில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க எல்லோரும் அடிக்கடி செய்ய சொல்வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் சாப்பாடில் மீன் குழம்பு மட்டும் இல்லை, கறி குழம்பு இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா கோயம்புத்தூர் பிஸி மேம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.